மனிதர்கள் நெரிசலாக கூடுகின்ற ஒரு இடம்தான் வாராந்தம் ஜும்ஆவுடைய தினம், வருடாந்தம் பெருநாளுடைய தினம். இந்த நாட்களில் எல்லோரும் ஒரே இடத்தில் சந்திக்கும் அந்த நிலையில் யாருக்கும் யாராலும் ஆபத்துக்கள் வரக்கூடாது என்பதனால் ஜும்ஆவுடைய குளிப்பையும் பெருநாளுடைய குளிப்பையும் இஸ்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. வெள்ளி தினங்களிலும் பெருநாள் தினங்களிலும் அழுக்கற்ற அசிங்கமற்ற அழகான ஆடைகளை நாம் அணிந்து செல்ல வேண்டும் என்ற இந்த ஒழுக்கத்தை, சுகாதார அறிவுறுத்தலை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது. இது தனிப்பட்ட முறையில் வரக்கூடிய இந்த நோய்களை ஒரு முஸ்லிம் எப்படி தான் சுயமாக பாதுகாத்துக் கொள்வது என்பதற்கான அறிவுறுத்தல், வலியுறுத்தல்.